கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம வியாழக்கிழமை நாளில் இருக்கிறோம். வியாழக்கிழமை நாள் அப்படிங்கிறது நம்மளுடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாளில் முதல் நாளாக இன்னைக்கு வியாழக்கிழமை நாளாக இருக்குது. நம்மளுடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாளிலே ஒன்றாக இந்த வியாழன் இருந்துட்டுருக்கு. இந்த வாரம் முழுவதும் நம்ம செய்த அமலானது அல்லாஹ்விடத்தில் இன்று உயர்த்தப்படும். இந்த நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பயும் செய்கிற அமல்களை விடவும் சிறப்பான அமல்களை கொண்டு இந்த நாளை வந்து அலங்கரிப்பாங்க. நாமளும் இன்னைக்கு அப்படி ஒரு சக்தி வாய்ந்த அமலை கொண்டு தான் இந்த நாளை அலங்கரிக்க போகிறோம். அப்படி நம்ம இந்த நாளில் சிறப்பான அமல்கள் செய்வதனால என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய ஒரு வார பாவங்களும் மன்னிக்கப்பட்டு நம்மளுடைய கணக்குகள் அல்லாஹ்விடத்தில் மிகவும் கனமானதாகவும் நன்மையில சிறந்ததாகவும் உயர்த்தப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இந்த வியாழன் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமைக்கே ஒரு அடித்தளமாக இருந்துட்டு இருக்கு. இப்படி வியாழக்கிழமை நம்ம அதிக அமல்கள் செய்து நம்ம பாவங்களை எல்லாம் கழித்து கொண்டோம்னா அடுத்த நாள் வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமையுடைய முழு சிறப்பையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் மறுக்காமல் ஏற்றுக்கொள்வான். நம்மளுடைய இடத்துல பாவங்கள் இல்லாட்டினாவே போதும், நம்மளுடைய துவாக்கள் எதுவுமே தடுங்கள் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படும். அதுலேயும் தலை சிறந்த திக்ருகள் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காமிச்சு கொடுத்துருக்காங்க ஒரு 15 திக்ருகள். அது குர்ஆன்லேயும் நமக்கு அருளப்பட்ட திக்ருகளாகவும் சுன்னாக்கள்லையும் இருக்கக்கூடிய திக்ருகளாகவும் இருக்கு. அந்த தலை சிறந்த மலையளவுக்கு நன்மை தரக்கூடிய திக்ருகள் எடுத்து ஒரு 10 நிமிடம் நீங்க செய்தால் போதும், அவ்வளோ நற்பாக்கியங்களை அதுவே கொடுக்கும். உங்க தேவைகளை அதுவே நிறைவேற்றும், உங்க கஷ்டங்களை போக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனி சிறப்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு கூறியிருக்காங்க. அப்ப நம்ம திக்ரு ஓதுறோம், அதுல நன்மையும் பெற்றுக்கொள்றோம், பாவ மன்னிப்பையும் பெற்றுக்கொள்றோம், தேவைகளையும் நிறைவேற்றிக் கொள்றோம், கஷ்டங்களையும் நம்ம விலக்கிக் கொள்றோம். அப்படி பலனுள்ள திக்ருகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்ப நான் அந்த 15 திக்ரு சொல்லி அதனுடைய சிறப்பு என்ன, அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு கையோடு நம்ம ஒரு 10 முறை ஓதிக்கலாம். ஏன்னா இது அமல் செய்யக்கூடிய மாதம். நீங்க கையோடு ஓதுனாவே உங்களுக்கு அதனுடைய நன்மை கிடைச்சிடும். இதுல நமக்கு தெரிஞ்ச திக்ருகளும் இருக்கும், தெரியாத திக்ருகளும் இருக்கும். ஆனா எல்லாமே வந்து அதிக நன்மை இருக்கிறதுனால நம்ம ஒரு தொகுப்பாக போடுறோம். இப்போ அந்த திக்ருகளை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இதன் காரணமாக கூட இந்த நன்மையான திக்ருகள் மற்றவங்களுக்கு காமிச்சு அவங்களும் மலையளவு நன்மையை பெறுவதற்கான காரணமாக நீங்களும் இருந்து அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து துவா செய்ய சொல்லி கமெண்ட் போட்டிருக்கீங்க. எல்லாமே படிச்சு நீங்க என்னெல்லாம் துவா கேட்க சொன்னீங்களோ அதையெல்லாம் நினைவுபடுத்தி அல்லாஹுடைய கிருபையில தஹியாத்துல உட்காந்து உங்களுக்காக நான் துவா செய்து வந்தேன். யா அல்லாஹ், அவர்கள் என்ன கேட்கிறாங்களோ அதை கேட்பது போலவே நீ தந்துவிடு. நிறைய பேர் வந்து நோயை பத்தி சொல்றீங்க, ரொம்ப மனவேதனையாக இருக்கு. அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்குவான், கடனை அடைத்து கொடுப்பான், கவலைப்படாதீங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கும் சிறந்ததை அல்லாஹ் கொடுப்பான். விடாமல் துவா செய்துவாங்க. உங்க துவால நீங்க என்னையும் சேர்த்திக் கொள்ளுங்க. இப்ப நம்ம அந்த திக்ருகளை பார்க்கலாம். முதல்ல நம்ம திக்ரு ஓதுறதுக்கு முன்னாடி சலவாத் ஓதி தான் ஆரம்பிக்கணும். ஒரு சலவாத்துடைய சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு முறை நம்ம ஸலவாத் ஓதினால் 10 முறை அல்லாஹ் அருள் புரிகிறான். அப்ப அல்லாஹுடைய அருள் நமக்கு கிடைக்குதுனாவே நம்மளுடைய தேவைகள் நிறைவேறுது, கஷ்டங்கள் விலகுதுன்னு அர்த்தம், இம்மை மறுமைக்கான பலன்களை தருதுன்னு அர்த்தம். அப்ப ஒரு தடவைக்கே 10 தடவைனா நம்ம 10 முறை இப்போ ஓத போறோம். அல்லாஹ் 100 முறை நம்ம மேல அருள் புரிவான். நீங்க இன்னும் அதிகமாக கூட வந்து தனியா ஓதிக்கலாம். இப்ப சிறப்பை பார்த்துட்டோம். இப்ப என்ன ஸலவாத் ஓதுறோம்னு பார்த்தா அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் அப்படிங்கக்கூடிய இந்த சின்ன ஸலவாத்தை ஓதுறோம். நீங்க எந்த ஸலவாத்தை வேணா ஓதிக்கலாம். இதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தா அல்லாஹ்விடத்துல நம்ம துவா செய்யறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் உன்னுடைய சாந்தியும் சலாமும் தந்தருள்வாயாகன்னு சொல்லிட்டு. இப்ப இதை நம்ம கையோடு 10 முறை ஓதி அந்த நன்மையை பெற்றுக்கலாம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதீன் வாலா ஆலி முஹம்மதீன், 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 அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதீன் வாலா ஆலி முஹம்மதீன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த திக்ரு பார்த்தா அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான திக்ரு இதுதான் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவித்து கொடுத்த திக்ரு. இந்த திக்ரி நம்ம ஓதுறதுனால மீஜான் திராசுல நன்மைகளுடைய கணம் அதிகமாகுது, நம்மளுடைய பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் அது மன்னிக்கப்படுது. இதை நம்ம ஓதிக்கலாம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. இதனுடைய அர்த்தம் என்னன்னா அல்லாஹு பரிசுத்தமானவன், அல்லாஹுவிற்கு எல்லா புகழும் அர்த்தம். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, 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 சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. அடுத்த திக்ரு நம்ம அனைவருக்குமே தெரிந்த சுபஹானல்லாஹ் திக்ரு தான். ஆனா இதனுடைய சிறப்பு என்ன தெரியுங்களா? அதை நம்ம தெரிந்தால்தான் நம்ம தொடர்ந்து ஓதுவோம். இதை 100 முறை ஓதினால் 1000 நன்மைகள் நம்மளுடைய கணக்குல எழுதப்படுது, 1000 பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுதாமா. சுபஹானல்லாஹ், எவ்வளவு சிறப்பு பாருங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னா அல்லாஹு பரிசுத்தமானவன் அர்த்தம். இதை இப்ப நம்ம 10 முறை ஓதிக்கலாம். சுபஹானல்லாஹ், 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 சுபஹானல்லாஹ். அடுத்த திக்ரு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. இதனுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தா இது சொர்க்கத்தின் புதையலிருந்து நமக்கு கிடைத்த திக்ராக இருக்கு.
இதை நம்ம ஓதுவதனால அல்லாஹு நமக்கு சொர்க்கத்துல அல்லாஹ் வந்து மரங்களை நடுகிறான். நினைத்து பாருங்க, இந்த உலகத்துல நமக்கு வீடு, காரு இதெல்லாம் செல்வம். அதே மறுமையில வந்து யாருக்கு எத்தனை மாளிகைகள் இருக்கு, எத்தனை தோட்டங்கள் இருக்கு, எத்தனை மரங்கள் இருக்குதுன்னு தான் வந்து அவர்கள் செல்வந்தர்களாக கணக்கிடப்படுவார்கள், உயர்ந்த பாக்கியம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதை தரக்கூடிய திக்ரு தான் இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. தீமையை விட்டு விலகுவதற்கும் நன்மையை செய்ய சக்தி பெறுவதும் அல்லாஹுவை மட்டுமே கொண்டுதான் அப்படிங்கறதான் இதோடைய அர்த்தம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, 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 லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அடுத்த திக்ரு லா இலாஹா இல்லல்லா. இதனுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தா, நம்மள 7 வானத்தையும் பூமியையும் ஒரு தராசில் வைத்தாலும் இந்த களிமா தான் இன்னொரு தராசுல கனமானதாக இருக்குமாமா. அவ்வளவு சிறப்பு மிக்க களிமா. இதை ஒருவர் வாழ்நாளில் உணர்ந்து ஓதினால் அவர்கள் நிச்சயமாக சொர்க்கவாசின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டுள்ளது. மாஷா அல்லாஹ். இந்த திக்ருடைய அர்த்தம் வந்து அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற ஏக இறை கொள்கையை பறைசாட்டக்கூடியதாக இருக்கு. லா இலாஹா இல்லல்லா, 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 லா இலாஹா இல்லல்லா. அடுத்த திக்ரு அல்ஹம்துலில்லா. நன்மை தீமை மிதக்கக்கூடிய மீதான் திராசுல அதிக கனமுள்ள திக்ராக இந்த திக்ரு இருக்குன்னு சொல்லப்படுது. இன்னும் அல்லாஹுவை புகழ்வதிலே இதுதான் சிறந்த வார்த்தைன்னு சொல்லப்படுது. அல்ஹம்துலில்லானா எல்லா புகழும் அல்லாஹ்விற்கேன்னு அர்த்தம். அல்ஹம்துலில்லா, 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 அல்ஹம்துலில்லா. அடுத்து ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் அப்படின்னா அல்லாஹுவே போதுமானவன், பொறுப்பேற்பவனில் அவனே சிறந்தவன் அர்த்தம். இது குர்ஆன்ல இறக்கப்பட்ட திக்ராக இருக்கு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை தீக்குண்டத்தில் எரியும் போது ஓதிய திக்ராக இருக்கு. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஓதியிருக்காங்க. எல்லா நபிமார்களும் அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்து ஓதக்கூடிய நம்பிக்கை மிகுந்த திக்ராக இருக்கு. இதை நம்ம இப்ப ஓதிக்கலாம். அஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், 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 அஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல்.
அடுத்து அல்லாஹு அக்பர், அல்லாஹு மிகப்பெரியவன் அர்த்தம். இதனுடைய சிறப்பு என்னன்னா, வானம் பூமிக்கு நடுவுல இருக்கக்கூடிய அளவுக்கான நன்மையை இது நமக்கு தருது. இதை ஓதிக்கலாம். அல்லாஹு அக்பர், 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 அல்லாஹு அக்பர். அடுத்து அஸ்தகுஃபிருல்லா அப்படின்னா என்னுடைய பிழையை மன்னிப்பாயாக அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு நாளைக்கு 100 முறை வந்து பாவ மன்னிப்பு கேட்டு வந்தாங்க. எந்த ஒரு அடியான் பாவ மன்னிப்பை கேட்கிறாங்களோ அவங்களுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் அல்லாஹ் நீக்கி அவர்களுக்கு தேவையான ரிஜிக்கை, வாழ்வாதாரத்தை காணாத புறத்திலிருந்து ஏற்படுத்தி கொடுப்பான். அப்படின்னா உங்க எல்லா கஷ்டத்தையும் போக்கி உங்களுக்கு நல்லதை கொடுப்பதற்கு இந்த அஸ்தகுஃபிருல்லா ஒன்றே போதுமானதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதை ஓதிக்கலாம். அஸ்தகுஃபிருல்லா, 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 அஸ்தகுஃபிருல்லா. அடுத்து ஒரு 2-3 திக்ரு மட்டும் பெருசா வரும், அதனால 3 முறை ஓதிக்கலாம். இந்த திக்ரு பார்த்தீங்கன்னா இதை ஓதுறதுனால வானத்துல இருக்கக்கூடிய சொர்க்கத்தின் கதவுகளே திறக்கப்படுது. அந்த அளவுக்கு நன்மை மிகுந்த திக்ராக இது இருக்கு. அந்த திக்ரு தான் அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத்த வசீலா. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, அல்லாஹு மிகப்பெரியவன்னு சொல்லி பெருமைப்படுத்துகிறேன், அல்லாஹுக்கே எல்லா புகழும்னு சொல்லி போற்றி துதிக்கிறேன்னு அர்த்தம். இப்ப இதை 3 முறை ஒதுக்கலாம். அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத்த வசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத்த வசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுபஹானல்லாஹி புக்ரத்த வசீலா. அடுத்து இந்த திக்ரை நீங்கள் ஓதுவதனால நம்மளுடைய நன்மையை சுமந்து செல்வதற்கு மலக்குமார்களே போட்டி போட்டுக்கிறாங்களாமா, நான் தான் எடுத்துட்டு போவேன்னு சொல்லி. அவ்வளவு சிறப்பு மிக்க திக்ரு. இதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தா, அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியதுன்னு அர்த்தம். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் த்வய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அடுத்து இந்த துவா, இதை நீங்க 3 முறை ஓதுறதுனால நமக்கு சொர்க்கம் வாஜிபாகுது. சொர்க்கமே நமக்காக அல்லாஹ்விடத்துல நம்மளை உள்ள விட சொல்லி துவா செய்யுது. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ். யா அல்லாஹ் எனக்கு ஜன்னத்துல் ஃபிர்தோஸை தந்தருள்வாயாக அர்த்தம். ஜன்னான் மட்டும் இருக்கு, அதுல நம்ம ஃபிர்தோஸையும் சேர்த்துக்கிட்டோம்னா உயர்ந்த ஜன்னாவை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ். அடுத்து அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார். யா அல்லாஹ் என்னை நரக நெருப்புல இருந்து காப்பாத்துன்னு அர்த்தம். இதை நம்ம 3 முறை ஒரு நாளைக்கு ஓதுனாவே போதுமானது. அதனாலேயே வந்து நரகம் நம்மளை வந்து நரகத்துக்குள்ள விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல துவா செய்யுமாமா. அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார்.
அல்ஹம்துலில்லாஹ், இப்ப நம்ம எல்லா திக்ருகளுமே ஓதிட்டோம். நம்ம வந்து ஒரு பொதுவான துவா செய்துக்கலாம். யா அல்லாஹ், எங்களுடைய இந்த இபாதத்தை ஏற்றுக்கொள்வாயாக, இதற்குண்டான பரிபூரண நன்மை எங்களுக்கு தந்தருள்வாயாக, இதன் பொருட்டால் எங்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் நீக்கி வைப்பாயாக, எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வாயாக, யாரெல்லாம் என்னென்ன ஹாஜத்துகள் வைத்திருக்காங்களோ அதை அனைத்தையும் நிறைவேற்றி தருவாயாக, பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரத்தை தருவாயாக, அவர்களுக்கு உணவை அளிப்பாயாக, எங்களுடைய அனைத்து கடன்களையும் நீக்குவாயாக, எங்களுக்கு செல்வ செழிப்பை தருவாயாக, முழுமையான ஆரோக்கியத்தை தருவாயாக, எங்களுடைய பிள்ளைகளுக்கும் நேரான வழியை தந்தருள்வாயாக, எங்களுடைய குடும்பத்துல ஒற்றுமையை தந்தருள்வாயாக, எங்களுக்கு மன அமைதியும் வாழ்க்கையில நிம்மதியும் தந்தருள்வாயாக. இன்னும் யாரெல்லாம் என்னிடத்துல என்னென்ன துவா கேட்க சொன்னார்களோ அந்தந்த துவாக்களை அவர்கள் கேட்டதை போலவே அவர்களுக்கு முடித்து கொடுப்பாயாக ரஹ்மானே. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். உங்களுடைய தேவையும் அல்லாஹ்விடத்துல இப்ப கையோடு கேட்டுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நம்ம தினமும் வீடியோ போடுறோம், மறக்காம அந்த நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணி நம்ம போடுற வீடியோ எல்லாமே பாருங்க. எல்லா வீடியோவுமே உங்களுக்கு படிப்பினை தரக்கூடியதாகவும் சஹீஹானதாகவும் தான் நம்ம தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம்.